வணக்கம் மக்களே, நான் உங்கள் பிரியா. கீழையூர் காளி கோவில் போகலாமா? நம்ம வீட்டில் இருந்து கோவிலுக்கு போக ஒரு மணி நேரம் ஆகும். அந்த ஒரு மணி நேரம் கேப்பில் பார்த்தது சில விஷயங்கள்லாம் வீடியோவாக எடுத்திருக்கேன். அந்த சைடு ஃபுல்லாகவே மலைப்பகுதி தான். அங்கெல்லாம் விளைச்சல் வந்து பார்த்திங்கன்னா வாழை மரம் அந்த மாதிரி தான் வச்சுருப்பாங்க. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இன்றைக்கி கிளைமேட் ரொம்ப நல்லா இருக்கவும் அந்த மலை சைடு போகும்போது அவ்வளோ கூலிங்காக இருந்துச்சு. ரொம்ப இயற்கையாக இருந்து ரொம்ப அழகான வியூஸ் எல்லாமே நேரில் பார்க்குறப்பே அது அவ்வளோ அழகாக இருந்துச்சு. நாங்கள் ஒரு ஒரு இடமா நின்று நின்று பொறுமையாக பார்த்துட்டு பார்த்துட்டு போயிட்டு இருந்தோம்.
கீழையூர் காளி கோயில் அம்மன் அவங்கள பற்றி சொல்லியே ஆகணும். இன்றைக்கி அவ்வளோ கூட்டம் வரும். ஸ்பெஷலாக அமாவாசையில் தான் அவங்கள தரிசிக்க அவ்வளோ பேர் வருவாங்க. அதுக்குன்னே ஒரு பஸ்ஸுமே விடுவாங்க கிளையூருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அவ்வளோ கூட்டமாக இருக்கும். நாங்கள் காலையில் 7 மணிக்கே போயிட்டோம். அப்படி இருந்தும் அங்கே அவ்வளோ கூட்டம் இருந்துச்சு. ரொம்ப நல்லா. நாங்களும் போகிறோம் போகிறோம், போயிட்டே தான் இருக்குது. இருக்க இருக்க உள்ளே உள்ளே போதே தவிர்த்து கோவில் எங்கே இருக்குது, எவ்வளோ தூரம் இருக்குது அப்படின்னே தெரில. அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நாங்களும் போயிட்டே தான் இருக்கோம். ஆனால் ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஏன்னா வந்து கிளைமேட் நல்லா இருந்துச்சு. ஃபுல்லாக அது மலை சைடு. ஒரு ஒரு இதுவும் பார்த்துட்டு போகும்போது அவ்வளோ அழகாக இருந்துச்சு. போகிறதும் தெரியல. இருந்தாலும் என்னடா இன்னமும் கோயில் வரல, போயிட்டே இருக்கே அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அங்கே ஒரு மலை சைடு பார்த்தோம், அது ரொம்ப நல்லா இருந்துச்சு. அது ஸ்லோமோவில் காமிச்சிருக்கேன் பாருங்கள். அவ்வளோ ஒரு அழகாக இருந்துச்சு. உங்களுக்கு அது காமிக்கணுன்னே ஸ்லோமோ பண்ணியிருந்தேன். உண்மையாக சொல்கிறேன், அங்கே இருக்கிறவங்களாம் ரொம்ப லக்கி. அந்த இடம் வந்து அவ்வளோ ஒரு கூலிங்காக. அங்கே நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா மலை கீழேயே வீடு கட்டியிருக்காங்க. அப்போ அவங்களுக்குலாம் எவ்வளோ கூலிங்காக இருக்கும்ல. உண்மையாக சொல்கிறேன், ரொம்ப நல்லா இருந்துச்சு. அங்கெல்லாம் வந்து வீடுங்களும் வந்து அங்கங்கே எல்லாம் மலை கீழேயே கிட்ட கிட்டேயே கட்டியிருக்காங்க. பார்க்குறதுக்கும் நல்லா தான் இருந்துச்சு. அதுவும் காலையில் அந்த 7 மணிக்கு அந்த வியூ பா இப்படி ஒரு வழியாக கோவில்கிட்ட வந்தாச்சு. இது வந்து புதுசாக கட்டியிருக்காங்க காளியம்மன். இவங்க தாண்டி கொஞ்சம் முன்னாடி போனோம் அப்படின்னா அங்கே இருக்காங்க பழைய காளியம்மன்.
அவங்கள ஆற்று தண்ணியோடு வச்சுருக்காங்க. அந்த நீரோட எப்பயுமே வத்தாது அப்படின்னு சொல்கிறாங்க.
இந்த அம்மாவை பார்க்க எவ்வளோ தூரம்னாலும் கடந்து வரலாம். அவ்வளோ ஒரு சாந்த ரூபிணி, அழகான முகம். இவங்களை பார்த்துட்டு பின்னாடி ஆப்போசிட், இவங்க பேக் சைடு ஆப்போசிட்டில் வந்து பார்த்திங்கன்னா பழைய காளியாத்தா இருப்பாங்க. அவங்க தான் வந்து பார்த்திங்கன்னா கீழையூர் காளியம்மன். அவங்க தான் வந்து பார்த்திங்கன்னா சாமி, பழைய இது சாமி அப்படின்ட்டு சொல்லுவாங்க. அவங்கள அந்த தண்ணி வர பார்த்திங்களா, அங்கேயே இருக்கும் அந்த சாமி. அதுக்கு எல்லோரும் தீர்த்தம் அந்த தண்ணி எடுத்து அந்த சாமிக்கு தீர்த்தம் போட்டுட்டு அதுக்கப்புறம் எல்லாருமே வாட்டர் கேன் தண்ணி பிடிச்சிட்டு வருவாங்க. அது வியூ பாருங்கள், நான் உங்களுக்கு ஸ்லோமோவில் காமிச்சிருக்கேன். அவ்வளோ ஒரு அழகாக இருந்துச்சு அந்த சாமி. எல்லாருமே அந்த தீர்த்தத்தை எடுத்துகிட்டு வந்து வீட்டில் தெளித்தா ரொம்ப நல்லது அப்படின்ட்டு சொல்கிறாங்க. அதை பார்த்துட்டு அப்படியே வந்தோன்னா இங்கே சாமிங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பொரி அதெல்லாம் போட்டு நம்ம எடுத்துகிட்டு வந்ததெல்லாம் அவங்க சாமிக்கு பிரசாதம் அதெல்லாமே இங்கே வச்சு தரிசனம் செய்கிறாங்க. அப்புறம் அப்படியே சுற்றி வந்து வெளியே நின்று கொஞ்ச நேரம் நின்று அப்படியே பார்த்துட்டு இருந்தோம் சாமியை. காளியம்மன் அதான் புதுசாக பில்டிங் கட்டியிருக்காங்கன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அவங்க இருப்பாங்க. கூட்டமாக இருந்துச்சு, அதனால் என்னால் சரியாக பார்க்க முடியல. கொஞ்சம் தூரத்தில் இருந்து பார்த்தேன். கொஞ்சம் முன்னாடி வந்தோன்னா நாகத்தம்மன், இவங்க வந்து புத்தோட இருப்பாங்க. இவங்க ரொம்ப அழகாக இருக்கும். நல்ல தரிசனம் அந்த அம்மா.
அந்த அம்மனை பார்க்கும் போது அவ்வளோ ஒரு மன திருப்தியும் அமைதியும் கிடச்சிது.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.